வாக்குத்தானி எரிமலை எப்படி வெடிக்கும். எங்கள் குரூப்பு மொத்தமாக எரிமலையை பார்க்க வந்திருக்கிறாங்க உவாக்குத்தானியில். உவாக்குத்தானி எரிமலையில் எங்கள் குரூப் ஃபுல்லாக இது சல்ஃபர் ஆசிட். அந்த பாருங்கள், இந்த புகையெல்லாம் வருது இல்லையா, இதோ வருது பாருங்கள். அந்த ரோப்பேயில் தான் நம்ம வந்தோம் மேலே. உவாக்குத்தானி எரிமலை, உவாக்குத்தானி எரிமலை, எரிமலை எப்படி வெடிக்கும் பாருங்க. சல்ஃபர் ஆசிடு புகை புகையாக வந்துட்டுருக்கு. அந்த எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். Japan இல் நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு ஐகானிக் பிளேஸ். உள்ளே போகிறாங்க. ஹக்கோனே மச்சி, ஹக்கோனே ரோப்பேல எங்கள் குரூப்பு மொத்தமாக. வாக்குத்தானியோட ரோப்பையை பாருங்கள். க்ளோஸ் வந்துட்டோம். Travel with me, Manivannan Krishnan, Sanjay Tours, Chennai, 9884915925. Thank you.